අපට ඖෂධ විදියට ඇත්තටම 862ක් ලැයිස්තුගත වෙනවා.
மருந்து என்ற வகையில் நமக்கு 862 மருந்துகள் பட்டியல்படுத்தப்படுகின்றன.
ඒකෙන් 620ක් ප්‍රමුඛතා ලැයිස්තුවට ඇතුළත් වෙනවා.
அதில் 620 மருந்துகள் முன்னுரிமை பட்டியலில் உள்ளன.
ඉතින් ඔය හැම ඖෂධයක් සඳහාම ලන්සුවක් නැත්නම් ටෙන්ඩරයක්.
அந்த ஒவ்வொரு மருந்துக்கும் கேள்வி மனு பத்திரம் கோரப்படல் வேண்டும்.
ලන්සු තියන්නේ නැති වුණාම අර දීර්ඝ කාලයක් යනවා ටෙන්ඩර් වලට.
அவ்வாறு செய்யாவிட்டால், அதாவது கேள்வி மனு முறையில் நீண்ட காலம் செல்லும் அச்சந்தர்ப்பங்களில் பத்திரிகைகளில் 100 மருந்துகளுக்கு தட்டுப்பாடு உள்ளது, 150 மருந்துகளுக்கு தட்டுப்பாடு உள்ளது என்று செய்தி எழுதப்படுகின்றன.
ඒ වගේ අවස්ථාවලදී ඇතැම් විට පුවත්පත්වලට ප්‍රකාශ නිකුත් කරනවා 100කට ඖෂධ හිඟයක් තියෙනවා, ඖෂධ 150ක් හිඟයක් තියෙනවා වගේ කතා. ඒක එච්චර සාධාරණ නෑ.
அது நியாயமான விடயம் அல்ல.
මොකද ඔය 150 හෝ 100 තිබ්බා කියලා ඒ කියන්නේ ඖෂධ නෑ කියන එක නෙවෙයි.
இதில் அர்த்தப்படுவது மருந்து இல்லை என்பதல்ல. ஒரு மருந்து நோயாளிக்கு தேவையெனில் அதனை எடுத்து வருவதற்கான வழிமுறை ஒன்று உள்ளது.
ඉතා පැහැදිලිව. ඒ ඖෂධ අවශ්‍ය නම් රෝගියෙකුට ඒ ඖෂධ ගැනීමේ ක්‍රියාපිළිවෙතක් තියෙනවා.
அந்த மருந்தை கொண்டு வருவதற்கு வைத்தியசாலைகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
රෝහල් වලට බලය දීලා තියෙනවා.
அதனை சந்தையில் கொள்வனவு செய்வதற்கும் வாய்ப்புள்ளது.
ඒ රෝගියාට අවශ්‍ය ඖෂධ විවෘත වෙළඳ පොලෙන් මිලදී ගැනීමේ ක්‍රමවේදයක් තියෙනවා.
அந்தந்த நிறுவனங்களின் பணிப்பாளருக்கு அதற்கான அதிகாரமும் வழங்கப்பட்டுள்ளது.
ඒ ආයතනවල අධ්‍යක්ෂකවරුන්ට ඒ සඳහා බලය ලැබී තියෙනවා.
எனவே மருந்தின்றி நோயாளர்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பில்லை.
ඒ නිසා ඖෂධ නැතුව රෝගීන්ට ගැටලුවක් ඇතිවීමේ හැකියාව ඉතාම අඩුයි.
திறந்த சந்தையில் மருந்து இல்லாது போனால் மட்டுமே அந்த பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு.
ඒක වෙන්නේ විවෘත වෙළඳ පොලෙත් ඖෂධ නැත්තම් පමණයි.
அது தொடர்பான பிழையான எண்ணப்பாடுகளை சரி செய்து கொள்ளுங்கள்.
ඒ නිසා ඒ පිළිබඳව තියෙන මතිමතාන්තර සම්බන්ධයෙන් කරුණාකරලා අපේ හරි වාර්තාවක් ලබා දෙන්න ජනතාවගේ අනියත නැති කරන්න.
எங்களிடம் அது தொடர்பிலான அறிக்கையை கோரி பொதுமக்களை தெளிவூட்டுங்கள். இன்றைக்கு 4-5 வருடங்களுக்கு முன்னர் நாட்டில் இருந்த பிரச்சனையின் உச்சகட்டத்தையே நாம் இன்று அனுபவித்து வருகின்றோம் என்பது பலருக்கு மறந்துவிட்டது.
අපි බොහෝ දෙනෙකුට දැන් අමතක වෙලා තියෙන කාරණයක් තියෙනවා. ඒ තමයි අද අපි දකින්නේ අවුරුදු 4ක 5කට කලින් මේ රටේ තිබ්බ ගැටලු කීපයක කෙලවර.
2 வருடங்கள் கோவிட் தொற்றுக்குள் இருந்தோம் என்பது பலருக்கும் மறந்துவிட்டது. அப்போது வெளிநாட்டிலிருந்து மருந்து இறக்குமதி செய்ய முடியாத இன்னல்கள் இருந்தன.
අවුරුදු 2කට වැඩි කාලයක් කොවිඩ් වසංගතයේ හිටියා කියන එක බොහෝ දෙනෙකුට අමතක වෙනවා.
உலகம் முழுவதும் அது தொடர்பில் இருந்த பிரச்சனைகளின் உச்சம் இன்றும் உள்ளது.
ඒ කාලේ ඉතා දුෂ්කර කාලයක් තිබ්බා.
அரசியல் பிரச்சனை, ஸ்திரமற்ற நிலைமை, அரசியல் தலையீடுகள் என்பன இருந்தது என்பது அனைவருக்கும் தெரியும்.
පිටරට වලින් ඖෂධ ආනයනය කිරීමේ ගැටලු තිබ්බා. ඖෂධ නිෂ්පාදනවල ලෝකෙ පුරා ගැටලු තිබ්බා.
வழக்கும் இருந்தது.
ඒ ගැටලු වල කෙලවරවල් අදත් එනවා.
இவை அனைத்தினதும் தாக்கம் மருந்து சேகரிப்பு மற்றும் விநியோக செயல்பாட்டில் பிரச்சனைகளை தோற்றுவித்தது.
මොකද මාස 9ක් අවුරුදු එකහමාරක් අවුරුදු 2ක් යන ඖෂධ ප්‍රසම්පාදන ක්‍රියාවලියට ඒව කෙලින්ම බලපානවා.
அது ஒரு வாரத்திலோ ஓரிரு மாதங்களிலோ நீங்கும் பிரச்சனை அல்ல.
දේශපාලන ගැටලු තිබ්බා, අස්ථාවර භාවවල තිබ්බා, දේශපාලන ඇඟිලි ගැහීම් තිබ්බා කියලා හැමෝම දන්නවා.
2026ஆம் ஆண்டு தொடர் மருந்து விநியோகத்தை ஏற்படுத்துவதற்கான சகல வழிமுறைகளும் தற்போது சரியான பாதைக்கு கொண்டு செல்லப்படுகின்றன.
සහ නඩු කර තිබ්බා.
இது தொடர்பிலான 4 நிறுவனங்கள் உள்ளன.
ඒ සියලුම මේ වගේ බලපෑම් මේ ඖෂධ ප්‍රසම්පාදන ක්‍රියාවලියට නියාමන වෙනවා.
அதனை சரியாக முகாமைத்துவப்படுத்தி இந்த திட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம்.
විශේෂයෙන්ම එන අවුරුද්දේ මැද වෙනකොට මේ සියලුම